ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான காரக்குழம்பு தான் வைக்க போகிறோம். இந்த சுண்டைக்காவை வச்சு சூப்பராக இன்றைக்கி வைக்க போகிறோம். இது வந்து நான் இந்த மாதிரி சுண்டைக்காவை பறித்து எடுத்திருக்கேன், நல்லா கழுவி வச்சுருக்கேன். இதை வந்து இப்போ தட்டி எடுத்துக்கலாம். உரல் இருந்ததுன்னா உரலில் நீங்கள் போட்டு தட்டிக்கோங்க, இல்லைன்னா அம்மியில் கூட வச்சு தட்டிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி தட்டில், எங்கள் வீட்டில் உரல் அம்மிலாம் இல்லாதனால தட்டில் வச்சு தட்டிக்கிறேன். இந்த மாதிரி லைட்டாக தட்டினீங்கன்னா போதும், ரொம்ப தட்டிடாதீங்க. லைட்டாக அந்த விதை வெளியே வந்தால் போதும். இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கிட்டேன். இதை வந்து உடனே தண்ணியில் போட்டுடணும். தண்ணியில் போட மாட்டிங்க அப்படின்னா கலர் மாறிடும். ரொம்ப கழுவு வேணாம், ஒரு 2 தடவை வாஷ் பண்ணோம்னாவே போதும். இதில் இருக்க விதையெல்லாம் வந்துடும். எல்லா விதையுமே ஃபுல்லுமே எடுத்துட்டோம் அப்படின்னா இதில் எந்த சத்துமே இருக்காது. இந்த விதையோடு போட்டு வச்சோம் அப்படின்னா தான் வந்து இந்த காரக்குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். பாருங்கள், இதை நம்ம கழுவி எடுத்துக்கலாம். சுண்டைக்காய் பாருங்கள், நல்லா விதையெல்லாம் அலசிட்டு இந்த மாதிரி தண்ணியிலே போட்டு வச்சுக்கோங்க. இப்போ வந்து இதை நம்ம ரொம்ப ஈஸியாக வந்து குழம்பு வைக்க போகிறோம். பாருங்கள், இதை அப்படியே வந்து குக்கரில் அள்ளி போட்டுக்கலாம். லைட்டாக வந்து உப்பு, ஒரு இந்த காய்க்கு தேவையான அளவு வந்து உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக பாருங்கள் உப்பு, ஒரு 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள். லைட்டாக வந்து தண்ணி ஊற்றி ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இது கூடவே வந்து நான் இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக வைக்கிறதுக்காக வேர்க்கடலை ஊற வச்சுருக்கேன், இதையும் இது கூட போட்டுக்கலாம். இதை ஊற்றி இப்போ இது இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இதை ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் காஞ்சதையும் வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு 4 மிளகு எண்ணெயில் போட்டுக்கலாம். இப்போ வந்து ஒரு 10லேருந்து ஒரு 5 பல் பூண்டு வந்து தட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். 2 பச்சை மிளகாய், ஒரு 50 கிராம் சின்ன வெங்காயம். இதுலேயே வந்து ஒரு ஸ்பூன் வெந்தய பொடி நுணுக்கி வச்சுருந்தேன், அது கொஞ்சம் போட்டுக்கலாம். எண்ணெயிலே போட்டோம்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு 1/4 ஸ்பூன் வந்து விளக்கெண்ணெய் ஊற்றுனால இந்த மாதிரி நுர கட்டிகிட்டு இருக்கு, நல்லா சூப்பராக இருக்கும். காரக்குழம்புக்கெலாம் வந்து கொஞ்சமாக விளக்கெண்ணெய் கொஞ்சம் ஊற்றினோம்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா இந்த பூண்டும் வெங்காயமும் நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் வந்து ஒரு 2 தக்காளி வந்து அடித்து வச்சுருக்கேன், மிக்சியில் போட்டு நான் நல்லா அடித்து வச்சுருக்கேன். இதையும் இப்போ இதில் சேர்த்துக்கலாம்.
காரக்குழம்புக்கு இந்த மாதிரி தக்காளி அடித்து ஊற்றணும் அப்படின்னா நல்லா குழம்பு வந்து நல்லா திக்னஸ் கொடுக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். டக்குன்னு ரெடி ஆயிரும். இந்த மாதிரி மெத்தடில் வச்சோம் அப்படின்னா வந்து ஈஸியாக சீக்கிரம் வேலை முடிஞ்சிரும். வெங்காயம், தக்காளி, பூண்டுலாம் பாருங்கள் நல்லா எண்ணெய் திரண்டு வந்துச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து இதுக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாம். நான் வந்து வரமிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் நிறைய போடுறேன். அது கூடவே வந்து வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் அது ஒரு 2 ஸ்பூன். மஞ்சத்தூள் நம்ம ஆல்ரெடி அதிலே போட்டிருக்கோம் சுண்டைக்காவில், அதனால பார்த்துட்டு போட்டுக்கலாம். நல்லா பாருங்க, நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம குக்கரில் வச்சோம். நம்ம பச்சை சுண்டைக்காவும் எப்படி இருக்குன்னு சூப்பராக பாருங்கள், நல்லா வெந்துக்குச்சு. இப்போ இதை எடுத்து இதில் அப்படியே நம்ம ஊற்றிக்கலாம். நம்ம வச்ச தண்ணிக்கும் இந்த பருப்பு வெந்ததுக்கும் பாருங்கள் கரெக்டாக இருக்குது, சூப்பராக இருக்கும். நம்ம பச்சை அப்படியே இதில் வேக விட்டோம் அப்படின்னா ரொம்ப நேரம் ஆகும், லேட் ஆகும் சுண்டைக்காய் வேகிறதுக்கு. இந்த மாதிரி குக்கரில் போட்டு விசில் எடுத்தோம் அப்படின்னா எல்லாருமே சாப்பிட்லாம். நல்லா இந்த மசாலாவில் ஒரு வதக்கு வதக்கிட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு வந்து புளிக்கரைசல் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிக்கலாம். நல்லா இந்த மசாலாவில் வேர்க்கடலையும் சுண்டைக்காவும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு வந்து புளிக்கரைசல் ஊற்றிக்கலாம். நான் வந்து ஒரு 50 கிராம் புளி எடுத்திருந்தேன். அதில் ஃபஸ்ட்டு கரைசலை மட்டும் கரைச்சி ஊற்றிட்டேன். இது நல்லா வந்து இப்போ அந்த புளியோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா இந்த மசாலா கொதிக்கணும். இது கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். வாங்க, தேங்காய் வந்து நான் சின்ன சின்னதாக ஒரு 4 துண்டு எடுத்திருக்கேன். இதை போட்டு இது கூடவே வந்து ஒரு 2 பல் பூண்டு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், சோம்பு வந்து லைட்டாக போட்டுக்கலாம். இதை வந்து இப்போ நல்லா நான் நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். தேங்காய் பாருங்கள் நல்லா இந்த அளவுக்கு அரைச்சிக்குங்க. இப்போ இதை வந்து இந்த குழம்புல சேர்த்துடலாம். குழம்பு பாருங்கள் நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ இதில் இந்த தேங்காவை சேர்த்துடலாம். கொஞ்சமாக தண்ணி அலசி ஊற்றி இதில் ஊற்றிக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு கொதி விட்டோம் அப்படின்னா பாருங்க, இதுவே கரெக்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் வேணால் லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு கிரேவி வந்து தண்ணியாட்டம் இருந்தால் பிடிக்கும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணியாட்டம் வச்சுக்கலாம். திக்காக இருந்தால் பிடிக்கும் அப்படின்னா கொஞ்சம் திக்காகவே வச்சுக்கலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. அதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்குங்க. கடுகு, கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு. கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். 2 காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை. நல்லா பாருங்க, குழம்பு கொதிச்சிருச்சு. இப்போ இதில் இதை ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக வந்து மேலே கொத்தமல்லி தழை தூவி விட்டுக்கலாம். இப்போ தாளிப்பு கொடுத்தாச்சு. சூப்பராக பாருங்கள், வேர்க்கடலை போட்டு இந்த சுண்டைக்காவும் போட்டு சூப்பராக ஒரு காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் வச்சு பாருங்கள். இதை சாதத்து கூட சாப்பிட்டோம் அப்படின்னாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் போட்ட அளவு புளி, தக்காளி, தேங்காய் இதெல்லாம் வந்து கரெக்டான அளவு. ரொம்ப உங்களுக்கு புளிக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா வந்து இந்த புளிக்குழம்பு காரக்குழம்பு அப்படின்னாவே வந்து கொஞ்சம் லைட்டாக ஒரு பிஞ்ச் அளவு இல்லைன்னா நாட்டு சர்க்கரை ஏதோ ஒன்று போட்டுக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இது குட்டீஸுக்குமே கொடுக்கலாம், நம்மளுமே சாப்பிட்லாம். இந்த குழம்புல வந்து அவ்வளோ சத்து இருக்குது. இந்த வேர்க்கடலையும் சத்தானது தான். ஆயிடுச்சு. நம்ம வீடியோ பார்த்து நீங்களும் இந்த மாதிரி சுண்டக்காய் குழம்பு ஈஸியாக டக்குன்னு வச்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது இப்போ எப்படி இருக்குன்னு நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். இதை நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். கத்திரிக்காய் பாருங்க, சூப்பராக இருக்கும். இது மேட்சிங்காக செம்ம சூப்பராக இருக்குது இந்த காரக்குழம்பு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye friends.